மன்னர் குடும்பத்தை சேர்ந்த அருமையான மனிதர், இளைஞர். இதை அவர் பார்த்தா அந்த கம்பீரம், அந்த அழகு, சினிமா நடிகர் மாதிரி நான் ஒரு ம மன்னருக்குள்ள இதுவும் இருக்குது. அதோடு அவரோட ஒரு இருபது நிமிஷம் உரையாடி கொண்டிருந்தேன். நாகேந்திர சேதுபதி ஐயா அவர்கள் வந்து வயதில் வேணால் என்னோட சின்னவராக இருக்கலாமே தவிர, நானும் ஐயாவும் இருபது நிமிஷம் பேசிக்கிட்டு இருந்தோம். என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறாங்க அவங்க, அவங்களுடைய குடும்ப வரலாறு, மன்னர் குடும்பத்தினுடைய வரலாறு. அதே மாதிரி வாழ்ந்ததே அவங்க குடும்பத்தில் ஒருத்தர் வாழ்ந்ததே நாற்பத்தெட்டு நாற்பத்தாறு வயசு. அதில் இருபத்தி எட்டு வருடங்கள் ஜெயிலில், இருபத்தெட்டு வருடங்கள் ஜெயிலில் இருந்து நாட்டுக்காக. ஆமாம், கை தட்டணும், கை தட்டணும். ஆமாம், குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்? இன்னும் ஒரு மணி நேரம் பேசும். அவர்கிட்ட இருபது நிமிஷம் எனக்கு சொல்கிற செய்தியை இன்னும் ஒரு மணி நேரம் நான் பேசலாம். இதை எதுக்கு திருப்பி திருப்பி அவரை சொல்கிறோம்னா, உங்கள் மனதிலே அப்படி ஒரு தாக்கம் வர வேண்டும். நம்மளும் அது மாதிரி வரணும். ஆனா நம்மளும் ஒரு ப ஒரு பகுதி அதில் இந்த சமுதாயத்துக்கு செய்யணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வர வேண்டுமேன்னு தான். அது தவிர முத முதல்ல உங்கள் நீங்களாச்சும் முன்னாடி பார்த்துருப்பீங்க, நான் இப்போ முத முதல்ல பார்க்குறேன். போய் கிட்ட இருந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டேன். அவரோட அவரோட செல்ஃபி எடுத்துக்கிட்டு உடனே என் பையன் ஹாங்காங்கில் இருக்கான், அவனுக்கு அனுப்பிச்சி விட்டேன். அந்த மாதிரி சமுதாய சேவை பொது வாழ்வையில் இருக்கிறவங்க மட்டும்தான் வரலாற்றிலே இடம்பெறுறாங்கிறதுக்கு இவங்க குடும்பம் மிகப்பெரிய ஒரு சான்று. ஏகப்பட்ட பொது நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க. அப்படிப்பட்ட மகா மன்னர் வந்திருக்கார். அவர்கள் பல்லூ பல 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 ஆண்டுகள் நீடூடி வாழ வேண்டும் என்று நம் அத்தனை பேர் சார்பாக மீண்டும் மீண்டும் அவர்களை வணங்கி.